The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்த SIR பிரச்சனை தமிழ்நாட்டுல பெரும் பிரச்சனையா இருக்குல்ல, இதுக்காக நிறைய பேர் சுப்ரீம் கோர்ட்டை பெரிய அளவுல நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் இன்னைக்கு நடந்து அதுல சில முக்கியமான விஷயங்களும் நடந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் யார் யாரெல்லாம் வாக்களிக்க போறாங்க, யார் யாருக்கெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் விடுபட போகுது அப்படின்ற ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இப்ப நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய SIR அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் அப்படின்றதுதான். இது வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க பனிரெண்டு மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வாக்காளர்களை இப்படி சரி பார்க்கறாங்க. எவ்வளவு நாளுக்குள்ள? வெறும் ஒரே மாசத்துக்குள்ள. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடத்துறதுக்கே இவங்களுக்கு ஒன்னரை மாதம் இரண்டு மாதங்களுக்கு மேல ஆகுது அப்படின்னு பொழுது ஒவ்வொரு வீட்டுக்கும் தேர்தல் அலுவலர்கள் நேர்ல போய் வெரிஃபை பண்ணி அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி அதை ஃபைனல் டிராஃப்டா கொண்டு வந்து ஃபைனல் லிஸ்ட்டை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும். இதுக்கு முன்னாடியும் SIR அப்படின்றது நடந்திருக்கு, ஆனா அது வருஷ கணக்குல நடக்கும். இப்படி ஒரே மாசத்துல இந்த நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறது இதுதான். அதனாலதான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு முதல் கட்சியா திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாட்டுல மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த SIR நடைமுறைக்கு எதிராக கேஸ் அப்படின்றது ஃபைல் பண்ணப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான தொல் திருமாவளவன் அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஏகப்பட்ட பேரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இதுல ஒரு படி மேல போய் கேரளா மாநிலத்துடைய மாநில அரசே உச்சநீதிமன்றத்துல இந்த SIR நடைமுறையை தள்ளி வைங்க அப்படின்னு கேட்டு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான், குஜராத் அப்படின்னு பல மாநிலங்களை சேர்ந்த கட்சி தலைவர்களும் இதே மாதிரி இந்த SIR நடைமுறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸ் எல்லாமே சேர்த்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தது. அப்போ எடுத்த உடனே திமுக சார்பா ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ மாதிரியான வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அவசர கதியில எலெக்ஷன் கமிஷன் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மக்களுக்கும் இது சம்பந்தமான புரிதல் இல்ல, அந்த பிஎல்ஓஸ் சொல்லப்படக்கூடிய அதிகாரிகளுக்கும் எந்த புரிதலும் இல்லாம இருக்கு. ஆனா இன்னும் வெறும் பத்து நாட்கள் தான் இருக்கு இந்த நடைமுறைகள் எல்லாம் முடிக்கிறதுக்கு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க நாங்க பெரும்பாலான பணிகளை முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனா களத்துல நிதர்சனத்துல அப்படியான விஷயங்கள் எதுவுமே முடியல. ரொம்ப அவசர அவசரமா பண்றாங்க, நிறைய தவறுகள் நடந்திருக்கு, இது எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்கறாங்க. உடனே எலெக்ஷன் கமிஷன் சார்பில் ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி எந்திரிச்சு நின்னு, இல்ல இல்ல இந்த அரசியல் கட்சிகள் சொல்லக்கூடியது அத்தனையுமே பொய், அரசியல் கட்சிகள் வேணும்னே மக்கள் மத்தியில ஒரு விதமான பேனிக்க, ஒரு விதமான பதற்றத்தை, அச்சத்தை, பயத்தை ஏற்படுத்துறாங்க.
நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அந்த ஃபார்ம் இருக்காங்கல்ல, அந்த விண்ணப்பம் கொடுக்குறாங்கல்ல, அதை தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் கொடுத்து முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகித ஃபார்ம்கள் அப்படின்றது ஆன்லைன்ல நாங்க பதிவேற்றம் செஞ்சுட்டோம். நாங்க அந்த ஃபைனல் டிராஃப்டை விடுறதுக்கு தயார் நிலையில இருக்கிறோம். டிசம்பர் நான்காம் தேதிக்கு அப்புறமா இந்த ஃபார்மை கொடுக்கறது, அதுக்கப்புறமா அதை அப்லோட் பண்றது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் பெரும்பாலும் இருக்காது அப்படின்னு கற்பூரம் அடிச்சு சத்தியம் செய்யாத குறையா சொல்றாங்க. எனக்கு அதை கேட்டோன்னே பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃபார்ம்களை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க, இல்ல வெளிநாடுகள்ல கொண்டு போய் யாருக்கும் கொடுத்துட்டு வந்தாங்களா, இதெல்லாம் தெரியவே இல்லை. ஆனா உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு அதை எதுவுமே உள்ள போய்க்கவே இல்லை, கேட்கவே இல்லை. அதுக்கு பதிலாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டு தான், தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க சொல்றாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய பதிலை எங்களுக்கு பதில் மனுவா தாக்கல் செய்யுங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னைக்கு தெரியுமா? டிசம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள பண்ணுங்க அப்படின்னு. கேஸ் என்னைக்கு தெரியுமா ஒத்தி வச்சிருக்காங்க? டிசம்பர் நாலாம் தேதி. அதாவது அந்த டிசம்பர் நாலாம் தேதி தான் இந்த மனுக்கள், அந்த விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்படுறதுக்கான கடைசி நாளா இருக்கு. ஆனா அந்த அன்னைக்கு தான் உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கையை விசாரணைக்கு எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. டிஎம்கே சார்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்னங்க இது, கடைசி நாளுக்கு நீங்க விசாரணை ஒத்தி வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் விசாரணை நடக்கிறதுக்கான என்ன தேவை இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்ல வந்தப்போ, இல்ல இல்ல எலெக்ஷன் கமிஷன் நீங்க அப்படிலாம் நிர்பந்தம் பண்ணாதீங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்காதீங்க, அவங்க ஃப்ரீயா ஒர்க் பண்ணட்டும், அவங்க எப்போ அந்த பதில் மனுவெல்லாம் கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய இன்றைய விசாரணை அமர்வு அப்படின்றது இருந்துச்சு. இதுல கேரளாவுடைய நிலைமை இன்னும் மோசம். ஏன்னா கேரளா மாநிலத்துல வரும் டிசம்பர் எட்டாம் தேதி அங்க உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றது நடத்தப்படுது. அந்த தேர்தல் நடக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ அதிகாரிகளோ உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடிய வேலைகள்ல இருப்பாங்களா, இல்ல இந்த ஃபார்ம் எல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்து அதை வாங்கி நிரப்பி ஆன்லைன்ல ஃபில் பண்ணக்கூடிய அந்த வேலைகள்ல இருப்பாங்களா? பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு. தயவு செய்து இதை உடனடியா ஒத்தி வைங்க அப்படின்னு கேரளா அரசு சார்பாகவே கோரிக்கை வைக்கப்படுது. உடனே மீண்டும் எந்திரிச்சிடுறாரு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர். என்ன சொல்றாரு? இல்ல இல்ல இப்படி ஒரு கேஸ் போடுறதுக்கு இவங்களுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, ஒரு மாநில அரசு இப்படியான ஒரு நடைமுறையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல கேஸே போட முடியாதுன்னு தான் சொல்றாரே தவிர அங்க இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை பத்தி அவர் போகவே இல்லை. உடனே நீங்க கேட்பீங்க, சரி அந்த வழக்கு எப்பங்க ஒத்தி வைக்கப்பட்டுச்சுன்னு. அதிகபட்சம் இல்ல, டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்குது. அதாவது அடுத்த ஒரு வாரத்துல உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. இப்ப அங்க அதுக்கான வேலைகள் அத்தனையும் நடந்துகிட்டு இருக்கு. சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் நடைமுறை தொடருமா வேணாமா அப்படின்றத பத்தி விசாரணை முடிவு கிடையாது. விசாரணையே அன்னைக்குதான் உச்ச நீதிமன்றம் தொடங்க போறாங்க. மேற்கு வங்க மாநிலத்துல இன்னும் நிலைமை மோசம். ஏன்னா மேற்கு வங்க மாநிலத்துலதான் இந்த பிஎல்ஓஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முகவர்கள் நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இருக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர் அப்படி இருக்கு. ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து நீங்க இந்த வேலையெல்லாம் முடிக்காட்டி உங்க மேல எஃப்ஐஆர் போடுவோம், இந்த இந்த அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டார்கெட்ஸை ஃபில் பண்ணாம முழுமையா முடிக்காம இருக்கிறாங்கல்ல அந்த அதிகாரிகள், அவங்களுக்கு எகெயின்ஸ்டா கேஸ் அப்படின்றது ஃபைல் பண்ணப்படுது. அதுவும் கிரிமினல் கேஸ் அப்படின்றது ஃபைல் பண்ணப்பட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் முப்பது அதிகாரிகளுக்கு எதிராக இப்படி எஃப்ஐஆர் அப்படின்றது ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்க அதை புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கும் அப்படின்னு. அந்த அழுத்தத்தின் காரணமா தான் அவங்க தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அப்போ மேற்கு வங்க மாநில அந்த பிரச்சனைகள்லாம் சம்பந்தமா வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் எந்திரிச்சு நின்னு சொல்றாரு, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, பெரிய அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு, தயவு செய்து கவனிங்க அப்படின்னு. மீண்டும் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எந்திரிச்சிடுறாங்க, இல்ல இல்ல இதை பத்தி எந்த ஒரு கேஸாவும் அவங்க ஃபைல் பண்ணல. எப்படி இந்த தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, உயிரிழக்கிறாங்க அப்படின்றத பத்தி சுப்ரீம் கோர்ட்ல கேஸா எதுவுமே ஃபைல் பண்ணல, அதனால அதை பத்தி நீங்க விசாரிக்காதீங்க அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் வேற வழியில அதை நாங்க அப்புறம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கேஸையும் டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரத்துக்கு தான் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த எஸ்ஐஆர் விவகாரம் இவ்வளவு சிக்கலானதா இருக்கக்கூடிய சூழல்லையும் கூட இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு தொடர்ந்து கால அவகாசம் அப்படின்றது கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அவங்க தரப்பு விளக்கங்களை அளிக்கிறதுக்கு. நீங்க பீகார் மாநிலத்துல எஸ்ஐஆர் அப்படின்றது நடத்தப்பட்டு அதுக்கான எதிர்ப்புகளா பதிவு செய்யப்பட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டு சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள பீகார் மாநிலத்துல எலெக்ஷனே முடிஞ்சு அரசு அமைஞ்சு அமைச்சரவை விரிவாக்கம்லாம் நடந்து அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல பீகார் மாநிலத்துல எஸ்ஐஆர் கொண்டு வந்து சரியா தவறா அதுல இருக்கக்கூடிய குளறுபடிகளை பத்தி இப்ப வரைக்கும், அதாவது இன்னைக்கும் அந்த கேஸ் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் அந்த கேஸ் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்ல நடந்திருக்கு. இனி சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸை விசாரிச்சா என்ன, விசாரிக்காட்டி என்ன? ஒருவேளை பிஎல்ஓக்கள் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணிட்டாங்க, பல லட்சம் பேரை வந்து வேணும்னே அவங்க வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கண்டுபிடிச்சா கூட என்ன மாறப்போகுது? எனக்கு தெரியல என்ன மாறப்போகுதுன்னு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு தேர்தலை ஒட்டியும் அதே மாதிரியான விஷயங்கள் தான் போகுதோ அப்படின்ற ஒரு பலத்த சந்தேகம் அப்படின்றதும் ஏற்பட்டிருக்குது. இதுல இன்னொரு காமெடியும் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கிறார்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி ஜி, அந்த ஜி வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. என்னன்னு, எஸ்ஐஆருக்கு ஆதரவு. எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆரை நல்ல முறையில தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நடுவுல பூந்து இந்த திமுக காரங்க தான் இதை சரியா செய்யறது இல்ல, அதனால அது சம்பந்தமா விசாரிங்க அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்கிறார். இங்க பிரச்சனையே என்னன்னா, ஆளும் அரசு இந்த எஸ்ஐஆர் நடைமுறையை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி தேர்தல் முடிவுகளை தங்களுக்கு சாதகமானதா மாற்றி அமைக்கிறாங்க அப்படின்றதுதான். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அதைத்தான் பண்றாங்க அப்படின்றதான் இங்க பிரச்சனையே. ஆனா அதுக்கு எலெக்ஷன் கமிஷன், அதாவது பாஜகவை டைரக்டா டிச் பண்ணாம டிஎம்கே தான் இதை பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ் அவர் ஃபைல் பண்ணியிருந்தாரு. அந்த கேஸை நாங்க பின்னாடி விசாரிக்கிறோம், முதல்ல இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களோடதெல்லாம் முதல்ல முடிச்சிடறோம், அதுக்கப்புறமா உங்க கேஸை விசாரிக்கிறோம் அப்படின்னு. ஆனா என்னன்னா, எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவிச்சு கேஸ் போட்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான் அப்படின்றத மிக முக்கியமானது. உச்சநீதிமன்றத்துடைய இந்த அணுகுமுறையும் தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தை உச்சநீதிமன்றத்திலே இப்படி அணுகக்கூடிய விஷயத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.